இன்னைக்கு தேர்ட் ப்ரோமோ தேர்ட் ப்ரோமோ பார்த்தீங்க அப்படின்னா பூர்ணிமாவை வர வைக்கிறாங்க. பணப்பேட்டி எடுத்துட்டு போயிட்டாங்க இல்லையா பூர்ணிமா. ஸோ அவங்க வந்து வீட்டுக்குள்ளே வந்து பேசுறதுக்காக வராங்க. பூர்ணிமா பார்க்கும்போது எனக்கு மட்டும்தான் வந்து செம்ம இரிட்டேட்டாக இருக்கா இல்லை மற்றவங்களுக்கும் இருக்கான்னு எனக்கு தெரியல. அந்த மூஞ்சை பார்த்தாலே எனக்கு அவ்வளோ கோவம் வருது. ஏன்னா வெளியில வந்து போடுற சீனை தாங்க முடியல, சுத்தமாக தாங்க முடியல. அந்த அளவுக்கு ஒரு சீனை போட்டுக்கிட்டு இந்த சீசன் முழுக்க மக்கள் காரி துப்பி வெளியில அனுப்பியிருக்காங்க. இந்த பணப்பேட்டி எடுத்துட்டு போயிட்டான்ற ஒரே காரணத்துக்காக அவ்வளவு சீன் வெளியில மக்களுக்கு thanks சொல்றாங்க, அவங்களோட சப்போர்ட் பண்ண அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணவங்களுக்குலாம் நன்றி சொல்றாங்க. கமெண்ட் செக்ஷனை போய் எடுத்து பாருங்க, காரி காரி துப்புறாங்க மக்கள். இதெல்லாம் இவங்க பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா? கொஞ்சமாச்சும் கில்ட்டினஸ் இருக்குமா இருக்காதா எதுவுமே தெரியல. ஏதோ கேஸ் எல்லாம் வேற போட்டிருக்காங்களா என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காங்க. பிரதீப்புக்கு எதிராக கேஸ் போட்டிருக்கேன்றாங்க. என்னென்ன ஒண்ணுமே புரியல. நிறைய விஷயங்கள் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்டேட் எதனா வந்துச்சுன்னா அதை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன், சரிங்களா? இப்ப வெளியில போய் ஆடின ஆட்டம் கொஞ்சம் நெஞ்ச ஆட்டம் கிடையாது, அந்த மாதிரியான ஆட்டங்கள். முதல்ல ப்ரோமோ பார்த்துருவோம். ப்ரோமோ பார்த்துட்டு அதுக்கப்புறமா சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ப்ரோமோல என்ன நடக்குது? பூர்ணிமா வராங்க. வந்தோடனே கமல் தான் சொல்றேன், ஆல்ரெடி அவங்க பேசிட்டு போயிட்டாங்க, திருப்பி அவங்கள கூப்பிட்டு இங்க நிக்க வச்சு உங்களோட நண்பர்கள் கிட்ட என்ன சொல்லணுமோ சொல்லுங்க அப்படின்றத கமல் சொல்றாரு. அப்ப ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு விஷயங்கள் சொல்றாங்க. மாயா கிட்ட என்ன சொல்றாங்க? வெறும் அதான் பாருங்க, மாயா கிட்டயும் அதே தான் சொல்றா, விசித்ரா கிட்டயும் அதே தான் சொல்றா. வெறுங்கையை வீசிட்டு வந்தீங்க துரத்தி துரத்தி அடிப்பேன்னு சொல்லிட்டு மாயா கிட்ட சொல்றா. விசித்ரா கிட்ட என்ன சொல்றான்னா, நீங்க டைட்டில் வின்னரா வந்தீங்கன்னா அது பெரிய இன்ஸ்பிரேஷனா இருக்கும்னு சொல்லிட்டு விசித்ரா கிட்ட சொல்றா. விஷ்ணு கிட்ட என்ன சொல்றா அப்படின்னா ஒண்ணுமே சொல்ல, விஷ்ணு வந்து பேர் எடுத்தவனே ஏற்கனவே இங்க திட்டுவாங்க, இன்னும் அங்கிருந்தா இன்னும் திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அந்தான்னு சொல்லுமோ இப்படின்றாங்க. இப்படின்னு அவன் சொல்லும் போது அவங்களோட குடும்பத்தாரை காட்டுறாங்க. அப்படி கைத்தட்டி சிரிச்சுக்கிட்டு என்னமோ தன்னுடைய தங்கச்சி பெரிய சாதனை பண்ண மாதிரி அந்த அண்ணன் வந்து சிரிச்சிட்டு இருக்காரு. தன்னுடைய மகள் வந்து ஏதோ ஒன்றை வந்து பண்ண மாதிரி அம்மா அங்கே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனா வந்து சொல்றாங்க டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லும்போது அர்ச்சனா வந்து கமல் சார் இருக்கார் அமைதியா இருன்னு சொல்றாங்க. அது எப்படி ஒரு சீசன்ல மூணு பேர் டைட்டில் வின்னர் பண்ண முடியும்? மூணு பேர் டைட்டில் வின் பண்ண முடியுமா? யாராச்சும் ஒருத்தரெல்லாம் சொல்லணும். எல்லா இடத்துலையும் ஏன் வந்து பூர்ணிமா சொல்றாங்க? இது வந்து என்னன்னா அது எல்லாருக்கும் ஒரு ஒரு குத்து குத்த வேண்டியது. சரி, இப்ப விஷ்ணுவுடைய விஷயத்துல என்னமோ பூர்ணிமா தான் ஏமாந்து போன மாதிரி இப்பயும் வந்து அவன் அப்படிதான் பண்றா. நம்ம அதை பத்தி நிறைய பேசிட்டோம். யார் யார் எந்தெந்த இடங்களை யார் யாரை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, பூர்ணிமாவும் மாயாவும் சேர்ந்து எப்படி விஷ்ணுவை கைக்குள்ள போட பிளான் பண்ணாங்கன்ற வரைக்கும் நம்ம வந்து பேசியிருக்கோம். அது நமக்கு தெரிஞ்சு போச்சு. இப்பயும் அதே வந்து மீசையில மண் ஊட்டலன்ற மாதிரி பூர்ணிமா ஒரு பில்டப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுல எனக்கு முக்கியமா கோவம் வருது யாரு தெரியுமா? அந்த அண்ணனையும் அந்த அம்மாவையும் பார்க்கும்போது தான். சரி, பூர்ணிமா வீட்டுக்குள்ள இருந்தாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. வெளியில தானே இவங்க இருந்தாங்க. சோசியல் மீடியா ஃபாலோ பண்ணுவாங்கல்ல, தன்னோட தங்கச்சி தன்னோட மகளுக்கு எதிராக எந்த அளவுக்கு மக்கள் வந்து கோவத்துல இருக்காங்க, அவங்க பொண்ணு என்ன கேவலமான விஷயங்களை பண்ணாங்க, நிக்சன் விஷயமா இருக்கட்டும், விக்ரம் விஷயமா இருக்கட்டும், விஷ்ணு விஷயமா இருக்கட்டும், மாயாக்கும் பூர்ணிமாக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் வெளியில எப்படி பார்க்கப்பட்டது, இது எதுவுமே வந்து அவங்களுக்கு தெரியும்ல, எல்லாமே தெரியும்ல. எல்லாமே தெரிஞ்சும் கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம அவங்க எப்படி கைத்தட்டி சிரிக்கிறாங்கன்னு தெரியல. இவங்க எந்த அளவுக்கு இப்ப பெரிய ஆட்களா மாறிட்டாங்க அப்படின்னா, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் சொல்றேன். ஒரு தனியார் சேனல்ல இருந்து இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக சுச்சி அவர்கள் போயிருக்காங்க, சரிங்களா? சுச்சி அவர்கள் வந்து யாரை இன்டர்வியூ எடுக்க போறாங்க? பூர்ணிமா ஃபேமிலி இன்டர்வியூ எடுக்க போறாங்க. குறிப்பா அந்த ஃபேமிலி ரவுண்டுக்கு அப்புறமா அவங்களுடைய அம்மா வந்து வீட்டுக்குள்ள கிரிஞ்சித்தனமா நிறைய வேலைகள்லாம் பண்ணாங்கல்ல, அதை பத்தி ஒரு இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக போயிருக்காங்க. போனப்ப என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, அவங்களுடைய அம்மாவுக்கு பதிலாக அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைய ஃபேம் ஆக்கணுன்றதுக்காக அந்த குழந்தைய இன்டர்வியூ எடுக்கிறதுக்கு அவங்க வீட்டுல இருந்து சொல்லியிருக்காங்க. இவங்க முடியாதுன்னு சொன்னதுனால கொஞ்ச நேரம் டிஸ்கஸ் பண்ணிட்டு என்ன வந்து சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க அண்ணன் வந்து சொல்றாப்புல, என்ன சொல்றாரு, வேற எதனா ஆங்கர் இருப்பாங்களா, இவங்களை விட பெட்டரா யாராச்சும் இருந்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம், இவங்க கிட்ட எங்களால் இன்டர்வியூ கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதைத்தான் வந்து பெரியவங்க தமிழ்ல சொல்லுவாங்க, அர்ப்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரில கொடை பிடிப்பான் அப்படின்ட்டு. இவங்க ஒரு செலிபிரிட்டி, ஒரு பிளேபேக் சிங்கர், ஒரு எக்ஸ் Bigg Boss கண்டஸ்டன்ட், இதை விட உங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஆள் வேணும்? ஏன்னா கோபிநாத்தை கொண்டு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ பண்ண வைக்கணுமா, இல்லை கமலை கொண்டு வந்து உங்களுக்கு இன்டர்வியூ பண்ண வைக்கணுமா? அந்த அளவுக்கு நீங்க பெரிய ஆட்கள் ஆகிட்டீங்களா? அவ்வளோ அவ்வளோ மமதை, அவ்வளோ மிதப்பில் இருக்கீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு ஃபேமிலி குடும்பமே பப்ளிசிட்டி பிடிச்ச குடும்பமாக இருக்காங்க. பப்ளிசிட்டிக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து இவங்க வெளியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்க்குறோம் நம்ம கிளியராக வந்து சோஷியல் மீடியாவில் நடக்கிற விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பூர்ணிமாவை சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு டார்க் சைடுங்க, அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது. இதில் இந்த அளவுக்கு பில்டப் தேவையா பூர்ணிமா? நீங்கள் இப்போ வந்து வெளியில் உங்களுக்கும் பிரதீப்புக்கும் எப்படி வந்து சண்டை போய்கிட்டு இருக்கு, ஏன் இந்த பிரச்சனை? சரி, இதில் தலையிட்டு அதை சால்வ் பண்ணுவோம். பிரதீப்பை நீங்கள் எப்படிலாம் பொய் சொல்லி நீங்கள் ரெட் கார்டு கொடுத்துட்டு போனீங்க, அதை நினச்சி ஒரு கூச்சம் கிடையாது, ஒரு சாரி கேட்போம் கிடையவே கிடையாது, எதுவுமே கிடையாது. சரி, மக்கள்கிட்ட ஒரு சாரி கேட்டிங்களா? மக்கள்கிட்ட thanks சொல்லிக்கிட்டு இருக்கீங்க என்னை சப்போர்ட் பண்ணதுக்கு. யார் சப்போர்ட் பண்ணா? ஏங்க நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் ஒரு பத்து பேர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? மீதி தொண்ணூறு பேர் உங்களுக்கு எதிரானவர்கள். அந்த தொண்ணூறு பேர் உங்களை ஏன் எதிர்க்கிறாங்க? அந்த காரணத்தை யோசிச்சு அந்த காரணம் வேலிடா இருக்க பட்சத்தில் நீங்கள் மன்னிப்பு கேட்கறதாங்க உங்களுடைய நல்ல ஒரு குணம். இந்த விஷயத்தை யாருமே வந்து அந்த மன்னிப்புன்ற விஷயத்தை கேட்கவே இல்லைங்க, ஐஷுவை தவிர்த்து. அந்த பொண்ணு எவ்வளோ பெட்ரு. ஸோ இது வந்து தேர்ட் ப்ரோமோ, இந்த வந்து நடக்கிற ஒரு விஷயங்கள் ப்ளஸ் வெளியில் பூர்ணிமாவை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்கள்? இதை பூர்ணிமா போடுற இந்த சீனு பில்டப்பு இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த Vijay Tv காரணங்க தான். இத்தனை நாட்கள் அவங்களை கடத்தி கொண்டு வந்து என்னைக்கோ வெளில போக வேண்டியவங்களை வந்து பெரிய ஆளாக்கி விட்டாங்க. இன்னைக்கு பணப்பெட்டியோட போயிட்டு இப்போ ஆக்சுவலாக செகண்ட் ரன்னர் அப் என்ன கேட்டால் பூர்ணிமா தான். ஏன்னா இந்த வீட்டில் ரன்னர் அப்புக்கு மதிப்பு கிடையாது, அவங்களுக்கு பணம்லாம் எதுவுமே கொடுக்க போகிறது கிடையாது. ஆக்சுவலாக பதினாறு லட்சத்தை எடுத்துகிட்டு போய் செகண்ட் ரன்னர் அப் ஆயிருக்கிறது பூர்ணிமா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.